என்னோட பேர் வந்து மோகனா நாயக். நான் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கிறேன். ஆல் இண்டியா திருநங்கைகளோட அசோசியேஷன் டைரக்டர் நான். நான் இருக்கிறது திருச்சியில். கவர்மெண்ட்டில் வந்து அலுவல் சாரா உறுப்பினராக இருக்கிறேன். நான் 45 வருஷமாக இந்த கூவாகத்துக்கு வந்து கடந்த காலத்தை நினச்சி பார்த்தா சொல்ல முடியாத ஒரு கஷ்டங்களை அனுபவித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய ஹியூமன் ரைட்ஸில் சேர்ந்து நல்லபடியாக மைக்கை பிடிச்சி இப்படி பேசி எங்கள் மக்களோட அடிப்படை உரிமைகளை கவர்மெண்ட்டில் ஃபைட் பண்ணி நிறைய சாதனைகளை பெற்றிருக்கிறேன். என்னோடய அச்சீவ்மெண்ட்டு என்னன்னா, நாங்கள் வந்து என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சோம்னா அது எங்கள் ஜென்ரேஷன் வந்து பின்காலத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டிங் கார்டு, ரேஷன் கார்டு, இருப்பிட வசதி, படிப்பு நாலேஜு எல்லாத்தையும் கவர்மெண்ட்டில் கேட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து கலைஞர் ஐயா வந்து திருநங்கைன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் புகழை கொடுத்து அதுக்கப்புறம் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அடிப்படை உரிமைகளை பெறுறதுக்கு நல்ல ஒரு வழித்துணையாக இருந்தாங்க. இப்போ அவருக்கும் பிற்பாடு முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய படிப்பு, திருநங்கைகளுக்கு படிப்பு, வேலை வாய்ப்பு, எல்லா திறமைகளையும் கொடுக்கறதுக்கு லோனு, வயசான திருநங்கைகளுக்கு லோனு, முதியோர் பென்ஷனு எல்லாம் கொடுக்குறாங்க. இவ்வளவும் கொடுத்து இப்போ எங்களுக்கு ஒரு காலத்தில் கடந்த காலத்தை நினச்சா எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் ஏன் திருநங்கையாக பிறந்தேன் அப்படின்னு மரத்தை பிடிச்சி அழுதேன், செடியை பிடிச்சி அழுதேன், ஜனநாயகத்தில் மக்கள் மத்தியில் வர்ற பயந்தேன். இப்போ நான் வந்து இனி ஒரு ஜென்மன்னு இருந்தால் நான் இதே திருநங்கையை பிறக்கணும், மக்களுக்கு சமூக சேவை செய்யணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதுதான் சந்தோஷம். இன்னும் எல்லா திருநங்கைகளுக்கு அடிப்படை வந்து வசதி வாய்ப்பு, வீடு வாச. இப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்து கலெக்டரை சந்தித்து நான் வந்து இதுக்கு முதல்ல போன மாதத்துல நான் வந்து கேட்டு எங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் தண்ணி வசதி, எங்களுக்கு வந்து போலீஸு பர்மிஸு, திருநங்கைகளுக்கு நிறைய வந்து டார்ச்சர் நடக்கிறது, அதெல்லாம் இருக்காத பந்தமிஸ் கொடுக்கணும், பாதிப்பு கொடுக்கணும்னு கேட்டேன். கலெக்டர் ஐயா கொடுத்து வச்சார். அந்த மாதிரி கொடுத்தாரு. இன்னும் எங்களுக்கு திருநங்கைகளுக்கு 36 மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா நான் வந்து காரைக்கால், பாண்டிச்சேரி, ஞானம், மாகி உள்பட 42 மாவட்டத்துக்கு தென்னிந்திய கூட்டமைப்பு ஜீனியர் நான்.
நான் தலைவி. அதில் வந்து எல்லா திருநங்கைகளுக்கும் ஒரு ஒரு மாவட்டத்தில் நிறைய செய்திருக்கிறாங்க. ஒரு ஒரு மாவட்டம் விட்டு போச்சு. எங்கள் திருநங்கைகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு படிப்பு வசதி என்ன அந்த மாதிரிலாம் கொடுத்து நாங்களும் மக்களோட மக்களாக வாழ்ந்தோம்னா நாங்கள் பெக்கிங் போக வேண்டிய வேலை இல்லை, பாலியல் தொழிலுக்கு போக வேண்டியதுக்கு வேலை இல்லை. எங்கள் மக்களுக்கு நல்ல அறிவாளிங்க. கூத்தாண்டவர் வந்து நிறைய திறமைகளை கொடுத்துருக்காங்க. அதனால் எங்கள் திருநங்கை நல்லா வாழ்வாங்க. ஆண்கள் பெண்கள் வாழாத ஒரு சாதனையை நாங்கள் பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி.